இது வந்து powerbilt உடைய கார்ட்லெஸ் டிரைவர். இது வந்து டுவெண்ட்டி ஒன் வோல்ட் உங்களுக்கு வோல்டேஜ் வந்து அதிகம், டுவெண்ட்டி ஒன் வோல்ட்டு. புக்லெட்டு, ரெண்டு பேட்ரி, சார்ஜர் வந்துடும். இதில் வந்து ஒரு ட்ரில்லிங் இது கொடுத்துட்றாங்க, அவ்வளோதான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டார்க் அட்ஜஸ்டர் வந்துடுது, மூணு மோடு வந்துடுது. Hammering mode, drilling mode, screw mode. Screw மோடில் இந்த டார்க்கெலாம் வேலை செய்யும் உங்களுக்கு. மற்ற எந்த மோட்லேயுமே இந்த ரெண்டு மோட்லேயும் வந்து உங்களுக்கு இந்த டார்க் வேலை செய்யாது. ஹை லோ மோ மோடு இருக்குது. ஹை லோ, லெஃப்ட்டு ரைட் வந்துடும். இது வந்து ரொம்ப காம்பேக்டாக இருக்கும். எங்கேயாவது வச்சுக்கலாம், வச்சிங்கன்னா ஸ்டாண்டில் வைக்கிற மாதிரி ரொம்ப காம்பேக்டாக இருக்கும். இப்படி நம்ம இப்படிலாம் வைக்க தேவையில்ல, அழகாக இப்படி வச்சுட்டா ஸ்டாண்டு மாதிரி அதுவே நின்றுக்கும். நல்லா பேட்ரி பேக்கப் நல்லா வரும். டுவெண்ட்டி ஒன் வோல்ட்டு ஹெவியாக இருக்கும் உங்களுக்கு.